Hi friends, welcome to our channel Villupuram Samayal. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம். நான் ப்ரீவியஸ் வீடியோலேயே உங்ககிட்ட சொல்லியிருக்கேங்க சாய்பாபா பூஜையை பற்றி. அதை நான் தெளிவாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அதுக்காக தான் தெளிவாக சொல்ல தான் இந்த வீடியோ. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, சாய்பாபா எப்படி எங்கள் வீட்டுக்கு வந்தார், நான் வந்து என்ன கோரிக்கை வச்சேன், நான் எப்போ இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன், அந்த மாதிரி கொஷினுக்கு தான் ஆன்சர் சொல்ல போகிறேன் உங்ககிட்ட. சாய்பாபா எங்கள் வீட்டுக்கு எப்படி வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாட்டி ஷீரடி போகும்போது இந்த சாய்பாபாவை எனக்காக வாங்கிட்டு வந்தாங்க. இந்த சாய்பாபாவை எல்லோரும் இப்போ வந்து ஒரு சாமி ஃபோட்டோ வாங்கிட்டு வந்தால் நம்ம சாமி ரூமில் தானேங்க வச்சு சாமி கும்பிடுவோம். அதே மாதிரி நானும் சாமி ரூமில் வச்சு எப்பயும் போல் எல்லோரும் சாமியும் எப்படி கும்பிடுவோமோ அது மாதிரி தீபாராதனை காமிச்சு தான் இந்த சாய்பாபாவையும் கும்பிட்டுருந்தேன். ஒரு நாள் வந்து என்ன ஆச்சுன்னா, நான் யூடியூப்லேயே தான் பார்த்தேன் ஒரு சேனலில் இதே மாதிரி ஒன்பது வாரம் சாய் பூஜையை பற்றி. நானும் சரி அந்த மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு மேரேஜ் ஆகி த்ரீ இயர்ஸாக பேபி இல்லைங்க. நானும் வந்து ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். எனக்கு வந்து பிசிஓடி, அப்புறம் வந்து நீர் இந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ், அந்த மாதிரி எவ்வளோ ப்ராப்ளம் இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து ஃபெலோப்பியன் டியூப் வந்து பிளாக்கேஜ், அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருந்துச்சுங்க. நான் இது எல்லாத்துக்கும் மத்தியில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வீட்லேயும் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் குழந்த இல்லைன்னா எல்லோரும் எப்படிங்க சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இருந்தேன். இந்த சாய்பாபா பூஜையை வந்து நான் யதார்த்தமாக தாங்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ வந்து இப்போ ஒரு இப்போ ஒரு பூஜை பண்ணுறோன்னா அதுக்கு வந்து நம்ம சாமிக்கிட்ட ஒரு கோரிக்கை வைப்போம் இல்லையா, அதே மாதிரி இந்த சாய்பாபா கிட்ட நான் வந்து ஒரு நல்ல ப்ரெக்னென்சி நியூஸாக நீ எனக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை தான் வச்சேன். அது மாதிரி ஒன்பது வாரம் நான் பூஜை பண்ணேன். இது என் லைஃப்லேயே நடந்த ஒரு மிராக்கல் தான் நான் சொல்லுவேன். அந்த ஒன்பது வாரம் பூஜை முடிஞ்ச உடனே எனக்கு ப்ரெக்னென்சி அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அந்த நியூஸை கேட்டோடனே எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நம்ம அநேகம் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் இவ்வளோ எல்லாமே ஒரு two years two and half years நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் ஒரு நிறைவேறாத விஷயம் என்னென்னா, ஒரு ஒன்பது வாரம் நான் உனக்கு கோரிக்கை வச்சிட்டேன் அப்படி சொல்லி அந்த எனக்கு அந்த நியூஸ் கிடைச்ச உடனே எனக்கு எப்படி என்ன ரியாக்ட் பண்ணுறதுனே என்ன அறியாமல் ஒரு இது. அதுலேருந்து நான் சாய்பாபாவை ரொம்ப எப்படி ஒரு ஃபேனுன்னு கூட சொல்லலாம் சாய்பாபாவுக்கு. நான் வெள்ளிக்கிழமை கூட ஒரு ஒரு நாள் நான் சாமி படைக்காமல் விட்டுருவேங்க. ஆனால் வியாழக்கிழமை என்னால் வந்து சாமி படைக்காமல் இருக்கவே முடியாது. த்ரீ இயர்ஸாக நான் இந்த பூஜையை கண்டினியூஸாக செஞ்சுட்டு தான் இருக்கேன் இப்போ வரைக்கும். சாய்பாபா கிட்ட நான் என்ன கோரிக்கை வச்சேன்னா, சீக்கிரமாக நான் ப்ரெக்னென்ட் ஆகணும், ஹாஸ்பிட்டலில் எனக்கு இந்த டேப்லெட்ஸ் இதுலேருந்து என்னை ரிலீஃப் பண்ணிவிடு அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து சாய்பாபா கிட்ட கோரிக்கை வச்சுருந்தேன். அதே மாதிரி எனக்கு அந்த ஒன்பது வாரம் முடிஞ்ச உடனே எனக்கு ப்ரெக்னென்சி அனௌன்ஸ்மெண்ட் வந்து சாய்பாபா எனக்கு நிறைவேற்றி வச்சார். இந்த பூஜையை வந்து நான் ரொம்ப எளிமையாக தாங்க செஞ்சேன். எப்பயும் போல் வந்து நம்ம எப்படி வியாழன் வெள்ளி நம்ம சாமி படைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம பூஜை பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணுவோம், அதே மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். க்ளீன் பண்ணி வச்சுட்டு சாய்பாபாவை நம்ம சாமியெலாம் படைப்போம் இல்லையா, தாம்பூலத்தட்டு, அதில் அவரை மண மேலே அமர்த்தி நான் வந்து இப்போ ப்ரெக்னென்சிக்காக நான் வந்து சாய்பாபாவை கும்பிட்டேன். அதனால வந்து அந்த பாலாடை இருக்கும் இல்லையா, சங்குன்னு சொல்லுவாங்களே குழந்தைங்களுக்கு மருந்து அந்த மாதிரிலாம் ஊற்றுறதுக்கு, அதில் தான் வந்து மூணு சங்கு வந்து நான் சாய்பாபாவுக்கு பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணேன். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு கடன் பிரச்சனை இல்லை மற்ற எதுனா பிரச்சனை அந்த மாதிரி இருக்கவங்க இந்த பஞ்ச பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் இருக்கும் இல்லையா, அதால் நீங்கள் ஒன்பது சொட்டு அந்த மாதிரி ஏழு சொட்டு அந்த மாதிரி கணக்கு வச்சு ஒற்றைப்படியாக நீங்கள் வந்து பால் அபிஷேகம் பண்ணலாம். பண்ணி சாய்பாபாவை ஒரு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி சாமி ரூமில் வச்சுருவேன். அதுக்கு சந்தனம் குங்குமம் அதெல்லாம் வச்சு வச்சுருவேங்க. ஒவ்வொரு நாள் நான் வந்து ஃபஸ்ட்டு டே ஸ்டார்ட் பண்ணும்போது ரவை கேசரி ஸ்வீட்டில் ஸ்டார்ட் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு ரவை கேசரி செஞ்சு சாமி கும்பிட்டேன். அப்புறம் சர்க்கரை பொங்கல். அதுக்கப்புறமா நான் சாய்பாபாவோட கோவில் போனேன். ஃபஸ்ட்டு டே ஸ்டார்ட் பண்ணதால் சாய்பாபா கிட்ட போய் பார்த்துட்டு வரலான்ட்டு எங்கள் ஊர்லேயே இருக்கிற ஒரு சாய்பாபா கோவிலுக்கு தான் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்து அந்த சா சாய்பாபா பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன். நீங்களும் அதே மாதிரி ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்து சாய்பாபா பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப பக்தியோடு ஸ்டார்ட் பண்ணுங்கள், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் இல்லாமல் நீங்கள் முழுமையாக அதை நம்பணும். கடவுளை எப்பயுமே நம்ம நம்ப தாங்க முடியும். எப்பயுமே மற்றவங்க பின்பத்தில் தான் கடவுள் வந்து நமக்கு தெரிவாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் வந்து நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணணும், ட்ரஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த ரவை கேசரி, இந்த சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்றவங்க வந்து சாய்பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது ரவை கேசரியோ சர்க்கரை பொங்கலோ இல்லைங்க. அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது அவல், அப்புறம் வந்து இந்த கல்கண்டு பொரி, இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாலே ரொம்ப விசேஷமாக இருக்கும். அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இது மட்டும்தாங்க. இது நான் வந்து ஒரு வாட்டி சாய்பாபா கோவிலுக்கு போகும்போது அங்கே ஒரு புக் வாங்கி வ வந்தேன். அந்த புக்கில் தான் இது இருந்துச்சு. நீங்கள் இதை கூட வச்சு உங்கள் மனசார நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் நம்பிக்கையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த விஷயம் கைகூடும். இது உண்மையாக என் லைஃப்பில் நடந்த மிராக்கிள். சரி, எனக்கு இந்த பே எனக்கு பேபி பிறந்துச்சுங்க இந்த சாய்பாபா பூஜை பண்ணி. நான் என் பேபிக்கும் வந்து சாய்பாபாவோட இது இருக்கணும். நான் பாய் பேபி எக்ஸ்பெக்ட் பண்ணேன், பட் எனக்கு கேர்ள் பேபி ப்ரீஷியஸாகவே கிடச்சிது. எல்லா பேபியுமே பேபி தான், ஆனால் வந்து கேர்ள் பேபின்றதால எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் வந்து சாய்பாபாவோட நேமு ஸ்டார்டிங்கில் வச்சு சாய் ஹர்ஷிதா அப்படின்ற மாதிரி நேம் வச்சுருக்கேன் என் பேபிக்கு. இவ்வளோதாங்க. இவ்வளோ ஒரு எளிமையாக நம்ம எப்பயும் போல் எ சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சு படைக்கிற மாதிரி நம்ம சாய்பாபாவுக்கும் வச்சு படைக்கணும். இதில் என்ன ஒன்று நீங்கள் கண்டினியூ பண்ணணுன்னா, நீங்கள் எப்பயுமே வெத்தலை பாக்கு வாழைப்பழம் நெய்வேத்தியெல்லாம் வச்சுட்டு ரெண்டு நாளில் எடுத்துருவீங்க. ஆனால் சாய்பாபாவுக்கு அப்படி கிடையாதுங்க. டெய்லியுமே எப்படி நம்ம சாப்பாடு சாப்பிடுவோம் அதே மாதிரியே பாபாவை வந்து பட்டினி போடாமல் அவருக்கு பக்கத்துலேயே சின்னதாக ஒரு பாத்திரத்தில் கல்கண்டோ இல்லை வந்து பொரியோ இல்லைன்னா வந்து இந்த அவலோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு டெய்லி வச்சுருங்க. வச்சுட்டு ஈவினிங் டைமில் எடுத்துருங்க. எடுத்து எறும்பு சாப்பிட்ற இடம் இல்லைனா வந்து இந்த காக்கா குருவி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வச்சுட்டு வேறு புதுசாக ஒரு ஒரு நாளாக மாற்றிக்கோங்க. இது நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ப ப்ளெஸ் பண்ணுவார். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்க, Villupuram_samayal சேனலை சப்ஸ்.